அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி வந்து நம்ம E C R சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து செகண்ட் ஃப்ளோர் சீலிங் பிளாஸ்டிங் வந்து போயிட்டுருக்கு. சீலிங் பிளாஸ்டிங் முடிகிற கண்டிஷனில் இருக்குது. பிளாஸ்டிங் பண்ணும்போது நம்ம என்ன மாதிரி பொருட்களை யூஸ் பண்ணுறோம், பீ சாண்ட் இறக்கியிருக்கிறோம், ரிவர் சாண்ட் இருக்குது, அதை எப்படி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறோம், என்ன ரேஷியோவில் யூஸ் பண்ணுறோம், என்ன மாதிரி ஃபினிஷிங் பண்ணுறோம், எதுக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா ஒரு கட்டுமான பொறியாளர் வந்து எந்த வகையில் நம்ம பயன்படுத்தலாம், அது மாதிரி இந்த சைட்டை நாங்கள் வந்து எந்த மெத்தடில் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம், இதெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வீடு கட்டுறவங்களுக்கு தேவையான தகவல்கள் நம்ம வீடியோவில் எப்போவுமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த வீடியோவில் வந்து ஒரு இன்ஜினியரை நீங்கள் வந்து எந்த வகையில் வந்து அந்த வீட்டுக்கு பயன்படுத்தலாங்கிறதையும், கன்சல்டேஷனில் என்ன மாதிரிலாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட்டு கட்டு வேலை, மேக்ஸிமம் காங்கிரீட் எல்லாமே எம்சண்ட் எடுத்துகிட்டு போனோம். ரூஃப் காங்கிரீட் வந்து பார்த்திங்கன்னா ரிவர் சாண்டு மாதிரி போனோம். பிளாஸ்டிங்க்கு வந்து கம்ப்ளீட் மணல் போகும்போது இது கொஞ்சம் பெருவிட்டு மணலாக இருக்குது. அதனால் எங்களுக்கு பூச்சி வேலைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தது. ரெண்டாவது வந்து ரேட்டும் அதிகமானதாக இருக்குது. பீ சாண்ட் அதுவும் மிக்ஸ் பண்ணி செய்கிறோம். இது பீ சாண்டு, எம் சாண்டுங்கிறது மேனுஃபேக்சரர் சாண்டுன்னு சொல்லுவோம், இன்ஜினியர் சாண்டுன்னு. இது வந்து பிளாஸ்டிங் சாண்டுன்னு சொல்லுவோம். பிளாஸ்டிங்காக பெருவிட்டாக இருக்காது, மணல் மாதிரி நைஸாக இருக்கும், பூச்சி வேலைக்கு நல்லாயிருக்கும். வெறும் பீ சாண்ட் மட்டும் நம்ம போட்டு செய்யலாம். எல்லா சைட்லையும் தான் பண்ணுறோம். இந்த மாதிரி ரிவர் சாண்டு தனியாகவும் பண்ணலாம், மிக்சிங் பண்ணியும் பண்ணலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறோம். இங்கே மிக்சிங் மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ பிரிக்கூர் பொறுத்த வரைக்கும் கிரவுண்டும் ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் ஃப்ளையாஸும், செகண்ட் ஃப்ளோரு மீதி வேலைக்கு வந்து வயர்கட் பிரிக்ஸும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து இதோட மிக்சிங் ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால் பிளாஸ்டிங் பொறுத்த வரைக்கும் one is to five, ceiling பொறுத்த வரைக்கும் ஒன் is to three, அந்த சுத்தம் பண்ணுறப்போ ஒன் is to four மாதிரி போடுறோம். அளந்து தான் போடணும் கண்டிப்பாக. அதில் எதுவும் காம்ப்ரமைஸ் இருக்கக்கூடாது. வெட்டி விட்டு ஓரளவுக்கு குத்து மதிப்பாக போடுறது, அது மாதிரி வந்து பட்டன் மார்க் வைக்காமல் மட்டக்குழுக்காக பூசுறது, தூக்குண்டு விடாமல் வெறும் பட்டன் மார்க் மட்டும் வச்சுட்டு அடிக்கிறது, இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது. டெஃபினட்டாக வந்து மூலமட்டம் இருக்கணும், லெவல் இருக்கணும். அது வால் பிளாஸ்டிங் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து திக்னஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி என்னென்ன ஃபாலோ பண்ணுவோம், மெஸ் அடிக்கிறது வந்து எல்லாமே யூஸ் பண்ணி அது மாதிரி ஃபினிஷிங் வந்து பக்காவாக ஸ்பாஞ்ச் ஃபினிஷிங் நம்ம பண்ணுறோம். டைல்ஸ் வர இடத்துல, கிளாடிங் வர இடத்துல இந்த மாதிரி வந்து பின் அடிக்கிறதுன்னு சொல்கிறோம். கோடு போட்டு விடுவோம் நல்லா ஒரு கிரிப் இருக்கிறதுக்காக. மற்ற இடத்துல ஸ்பாஞ்ச் ஃபினிஷிங் பண்ணுறோம். ஸ்பாஞ்ச் ஃபினிஷிங் பண்ணோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா மட்டமாக இருக்கும், ஈவனாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சர்ஃபேஸ் வந்து ரஃப்பான சர்ஃபேஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஒரு ரஃப்பான சர்ஃபேஸாக நம்மளுக்கு கிடைக்கும். இதே குருமால் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ரஃப் சர்ஃபேஸுக்கு பதிலாக ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அது வந்து வெடிப்புகளும் அதில் வரும். இதில் வந்து வெடிப்புகள் வரதும் தவிர்க்கலாம். பட்டி வைக்கும்போது நல்லா ஒரு கிரிப்பான ஒரு சர்ஃபேஸாகவும் இருக்கும். அதனால நம்ம வந்து சீலிங் முத கொண்டு கண்டிப்பாக ஸ்பாஞ்ச் ஃபினிஷிங் தான் போடுறோம். நீட்டாக இருக்கும். இந்த பீம் பூசியிருக்காங்க பாருங்கள்.
நீட்டாக இருக்கும். பட்டி வச்சு பக்காவாக தேய்ச்சி பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பீலாகி வராது நம்மளுக்கு, நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு இன்ஜினியரை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வீடு கட்ட போகிறோம், ப்ராப்பரான பிளானு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கு, எலிவேஷன் இன்றைக்கி எல்லாருமே மாறியாச்சு. ஓரளவுக்கு வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் இல்லாமல் இப்போ யாரும் பண்ணுறதில்ல. நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து சேனல் மூலயமா நம்ம உங்களோட பழகிட்டு இருக்கிறோம். அஞ்சு வருஷம் ஆக போகுது. பத்தொம்பது வருஷமாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். ப்ராப்பரான பிளானு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வச்சு தான் நம்ம அனைத்து வேலைகளையும் அணுகிறோம், அனைத்து வேலைகளையும் செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் வலியுறுத்துகிறோம். இந்த இதை வந்து தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி வரைபடங்கள்லாம் தயார் பண்ணி பண்ணுங்கிற அவேர்னஸ் வந்து மக்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப அது பெருமையான விஷயமாகவும் இருக்குது. இன்னும் வந்து மாறணும், ஃபீல்டு நல்லா பக்காவாக தெளிவாக செய்யணும். அந்த விஷயங்கள் வந்து தெளிவாக மக்களுக்கு புரியணும். கட்டுமானங்களை பற்றி ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நல்ல தரமான கட்டுமானங்கள் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தரமான கட்டுமானங்கள் கிடைக்கணும்னா முதல் வேலை வந்து வரைபடங்கள் நம்மளுக்கு வேணும். அதை வந்து தயார் பண்ண ஆரம்பிச்சாச்சு, தயார் பண்ணி எல்லோரும் செய்ய ஆரம்பிக்கிறோம். அடுத்தபடியாக தயார் பண்ணிடுற வழியே வரைபடத்தில் வச்சுட்டு அப்படியே டேரெக்டாக ஒரு இன்ஜினியர் இல்லாமல் அந்த வேலையை செய்கிறதுங்கிறது வந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறோம். அந்த வீடியோ மூலயமா எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு நம்ம வேலை வாங்கிட முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அப்போ வந்து ஒரு இன்ஜினியர் நம்மளுக்கு தேவை. அந்த இன்ஜினியர் நம்ம வந்து எந்த வகையில் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மூணு விதமாக நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு இந்த வரைபடங்கள்லாம் வச்சுட்டு நீங்கள் மூணு விதமாக வகையில் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மொத்த கான்ட்ராக்டாக கொடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு பிளானு, ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் போட்டு மார்க்கெட்டில் ரொம்ப வருஷமாக அனுபவம் இருக்கிற, ஓரளவுக்கு ஜென்யூனாக வேலை செஞ்சு கொடுக்குற, பொருட்கள் மாற்றாமல் மிக்சிங் மாற்றாமல் குவாலிட்டியாக போகிற மாதிரி இன்ஜினியர் கண்டிப்பாக இருக்கிறாங்க. அவங்கள சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணலாம். நம்மளாம் எங்கேயுமே எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறது கிடையாது. நம்மளுடைய கிளைண்ட் எல்லாருக்கும் தெரியும், வீடியோ பார்க்குற உங்களுக்கும் தெரியும். எந்த விஷயத்துலையும் காம்ப்ரமைசன் இருக்காது. தெளிவாக செய்யணும்னு நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போகிறோம். அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட நம்ம வந்து கட்டுமானத்தை மொத்தமாக கொடுக்கலாம். எது யாருக்கு சூட் ஆகும்னா, ஒரு ஆஃபீஸ் வேலை பார்க்குறோம், கட்டுமானத்தை பற்றி எந்த புரிதலும் கிடையாது, மெட்டல் பற்றி எந்த புரிதலும் கிடையாது, தரமாக செய்யணும், இந்த மாதிரி வீடு வேணும் அப்படிங்கிறதுக்கு அது சூட்டாக இருக்கும். என்கிட்ட டைம் நிறைய இருக்குது சார், பொருள்லாம் நான் வாங்கி கொடுத்துருவேன் ஓரளவுக்கு, டீம் பற்றி தான் நமக்கு ஐடியா கிடையாது, அதனால் ஒரு ஏ டு செட் பொருள் வாங்கி கொடுத்துறோம், ஏ டு செட் லேபர் நீங்களே கூட்டு வந்து செய்யணும் அப்படின்னா ஒரு இன்ஜினியர்கிட்ட பேசி கொடுக்கலாம். எர்த் ஒர்க்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும். ஒரு சில இடத்துல பார்சியலாக லேபர்ஸ் இருப்பாங்க. இப்போ கொத்தனார் சென்ட்ரிங் இருக்கும், ஃபினிஷிங் ஆள் இருக்காது. ஃபினிஷிங் ஆள் இருப்பாங்க, எலக்ட்ரிஷியன் இருப்பாங்க, ப்ளம்பர் இருப்பாங்க, டைல்ஸ் எங்கேயோ பார்த்துக்கலாம், மாமா மச்சான் சொந்தக்காரங்க யாராவது பண்ணவங்க இருப்பாங்க, அதை வச்சு பண்ணிக்கலாங்கிறப்ப இந்த கோர்ஸ் பில்லில் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸ்ட்ரென்த்து கரெக்டாக கொண்டு வரணும், கம்பி கரெக்டாக கட்டணும், கட்டு வேலை கரெக்டாக பண்ணணும், பூச்சி வேலை கரெக்டாக வரணும். அப்போ வந்து அது வந்து தரமான ஒரு டீம்கிட்ட கொடுக்கணுங்கிறப்போ ஒரு இன்ஜினியர்கிட்ட இருக்கிற டீம்கிட்டயே நம்ம அதை வந்து கொடுத்து பார்சியலாக லேபர் கான்ட்ராக்ட் மாதிரி ஒரு இன்ஜினியரோட ஃபீஸையும் சேர்த்து அப்படியும் நம்ம கொடுக்கலாம். அது வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம், அது ஒரே கான்செப்ட் தான்.
மூணாவதாக வந்து எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது, மெட்டீரியல் நம்ம வாங்கி கொடுத்துடலாம், டீம் இருக்குது. இருந்தாலும் அந்த பிழைகள் இல்லாமல் ட்ராயிங்கில் இருக்கிறத ஏ டு செட் பக்காவாக எடுத்துகிட்டு வந்து அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட முடியுமா அப்படின்னா ஒரு இன்ஜினியர் இருந்தால் தான் அது முடியும். அனுபவமான இன்ஜினியர் இருந்தால் தான் முடியும். அப்போ ஒரு அனுபவமான கட்டுமான பொறியாளர் வந்து நம்ம வந்து ஒரு கன்சல்டண்ட்டாக வச்சுக்கிட்டு சிவில் கன்சல்டன்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு போகலாம். நம்ம அந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். இப்போ கன்சல்டேஷனில் வந்து ஆர்கிடெக்ட்டு, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இல்லாமல் சிவில் இன்ஜினியரே இன்றைக்கி கன்சல்டேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அது வந்து பண்ண ஆரம்பித்து இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய பேர் அதை வந்து வீட்டுக்காரங்களும் கன்சல்டிங்னா என்னென்னு தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஜினியர்ஸும் இன்றைக்கி வந்து கன்சல்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு கன்சல்டண்ட்டாக நம்ம வச்சுட்டு பண்ணலாம். அதில் என்ன நம்மளுக்கு விஷயங்கள் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா, ஒரு இன்ஜினியர் கன்சல்டண்ட்டாக வச்சுக்கும் போதே உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து லிஸ்ட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், ஆட்களை வேலை வாங்குறதா இருக்கட்டும், அது வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறதா இருக்கட்டும், மார்க்கெட்டில் விலைகள் எங்கே வந்து நமக்கு குறைவாக கிடைக்குங்கிற ஐடியா கொடுக்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம வந்து ஒரு இன்ஜினியரை பயன்படுத்தும் போது அந்த வீடு நல்லா சூப்பராக எடுத்துகிட்டு வர முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு தரமான பொருட்கள் போகிறீங்களோ அதை வேஸ்டேஜ் இல்லாமையும் போடணும். அதே மாதிரி அதை வந்து கரெக்டான அளவுலையும் பயன்படுத்தணும். அதுதான் இங்கே முக்கியமாக இருக்குது. இன்றைக்கி டாட்டா கம்பி போடுறது முக்கியம் கிடையாது. அதை எப்படி வளைச்சி போடுறோம், எத்தனை கம்பி போடுறோம், அதை எப்படி கட்டுறோம், அதை எப்படி மட்டமாக்குறோம் அப்படிங்கிறது இருக்குது. வயல்கட் செங்கல் போடுறது முக்கியம் கிடையாது. அதை நினச்சி கட்டுறோமா, அதை குழைச்சி கட்டுறோமா, அதுக்கு லெவல் இருக்குதா, தூக்கு இருக்குதா, அது வந்து கலவை குணம்லாம் கரெக்டாக தான் கொடுத்துருக்கோமா, அது மிக்சிங் ரேஷியோ கரெக்டாக தான் இருக்குதா, எல்லாத்தையும் நம்ம பார்த்து பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு கன்சல்டன்ட் நம்ம கூட இருந்தாங்கன்னா அதை நம்ம சிறப்பாக எடுத்துகிட்டு போக முடியும். நல்ல ஒரு டீமும் இதுக்கு முக்கியம். நம்மக்கிட்ட நல்ல டீம் இருக்குன்னா இந்த மாதிரி கன்சல்டன்ட்டோட போகலாம். இல்லையா இன்ஜினியர் இருக்கிற டீமோடய நம்ம போயிடலாம். பொருள் நம்ம யார் வேணாலும் வாங்கிடலாம் இன்றைக்கி மார்க்கெட்டில். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு ஆட்களோ அவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது இன்ஜினியரோ தரமான டீம் இருந்தால் தான் அந்த வீடு வந்து சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மூணு வகையில் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த சைட்டு நாங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்கோம், ஈஸியர் சைட்டு எப்படி பண்ணிகிட்ருக்கோம்னா, சார் வந்து பொருள் எல்லாமே வாங்கி தராங்க, டீம் எல்லாமே நம்ம இது பண்ணுறோம். பார்ஷியல் எப்படின்னா ஒரு சில டீம் சார்ட்ட இருக்காங்க. இப்போ எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்கு சார்ட்ட இருக்காங்க, ஆசாரி சார்ட்ட இருந்தாங்க, நம்ம டீமும் இருக்காங்க, அவங்க டீமும் இருக்காங்க. எது அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது மாதிரி பண்ணுறோம். கோர்ஸ்களை பொறுத்த வரைக்கும் எங்ககிட்ட தான் சார் கம்ப்ளீட் எர்த் ஒர்க்லேருந்து காங்கிரீட்டு, கம்பி கட்டுறது, கட்டு வேலை, பூச்சி வேலை அனைத்துமே நம்ம டீம் ராஜீவ்காந்தி இருக்கார். நம்ம ஊர்லேருந்து வந்து இந்த வேலையை வந்து ஒரு சிறப்பாக பண்ணி சி ப்ளஸ் டூ ஸ்ட்ரக்சர் ஏற்றி டேர் தேர்ட் ஃப்ளோரில் டெரஸ் வரைக்கும் நம்ம எடுத்துருந்துருக்கோம். இன்றைக்கி வந்து சீலிங் பிளாஸ்டிங்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் போயிட்டுருக்கு. இது ஃபஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பிளாஸ்டிங் மேக்ஸிமம் கம்ப்ளீட் ஆக போகுது. இப்போ இந்த மாதிரி கண்டிஷனில் வந்து இந்த சைட்டை நாங்கள் எப்படி பண்ணுறோம்னா, சாருக்கு தேவையான வரைபடங்கள் அனைத்தும் நம்மளே கொடுத்துட்டோம். தேவையான மெட்டீரியல் லிஸ்ட் எல்லாமே எடுத்து அப்பப்போ கொடுத்துருவோம். இந்தந்த ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் எந்த பொருளும் எங்கே வாங்கலாம், சாரும் ஐடியா பண்ணுவாங்க, நம்மளும் கொடுப்போம். எதுக்கு நம்மளுக்கு சீப்பாக இருக்கோ அதை வந்து பயன்படுத்திப்போம். ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் நம்மக்கிட்ட. அவங்களோட காசு வந்து நம்ம ஃபீஸாக வாங்குறத தவிர வேறு எந்த வகையிலையும் நம்ம அவங்கள்ட்ட இருந்து அவங்களுடைய பணத்தை மறைமுகமாக நம்ம வாங்குறது கிடையாது. எந்த ஒரு சைட்லேயும் அந்த மாதிரி தான். நம்மளுக்குன்னு ஒரு ஃபீஸ் நம்ம வாங்குகிறோம் கன்சல்டண்ட்டாக போகிறோம்னா அதுதான் நம்மளுக்கான ஃபீஸு. மற்றபடி ஒரு சப்ளையர்கிட்ட இருந்தோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தோ நம்ம வந்து எந்த விதமான கைவிட்டும் நம்ம பெறுறது கிடையாது. என்ன டிஸ்கவுண்ட் வருதோ அதை வந்து வீட்டுக்காரங்களுக்கு டேரெக்டாக நம்ம வாங்கி தான் கொடுத்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி தான் இங்கே வந்து கன்சல்டண்ட்டாக இந்த வீடை வந்து எடுத்துகிட்டு வரோம்.
விண்டோ முதற்கொண்டு ஆர்டர் கொடுத்துட்டோம், லிஃப்ட் ஆர்டர் கொடுத்துட்டோம், பிளாஸ்டிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோர் சீலிங் பிளாஸ்டிங் போயிட்டுருக்கு. சீலிங் பிளாஸ்டிங் பண்ணும்போதே கரெக்டாக ஒரு ஆறு இன்ச்சு வச்சு ஒரு கோடு ஒன்று போட்டு அந்த ஆறு இன்ச்சு கோட்டை வந்து நாலு பக்கமும் கடத்தி எல்லா கார்னர்லையும் கடத்தி ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி எம்எம் வந்து ஓடு வச்சு ஒட்டிட்டு அந்த மார்க் பண்ண கோட்டிலேருந்து இந்த ஓடு எவ்வளோ இருக்குன்னு அளந்துட்டு மற்ற இடத்துல கோடுலேருந்து அதே அளவில் வச்சு ஓட ஒட்டணும். ஒட்டிட்டு நூலை பிடிச்சி கோடு அங்கே ஒரு புல் இருக்கும், அங்கே ஒரு புல் இருக்கும், இடையில நூலை பிடிச்சி இடையில உங்களுக்கு எங்கெல்லாம் வேணுமோ அங்கெல்லாம் வச்சு அதுக்காக வந்து ப்ராப்பரான மிக்சிங்கில் கலவடித்து பக்காவாக பண்ணணும். அதுக்கு முன்னாடி சீலிங் சுத்தம் பண்ணணும். நான் காங்கிரீட் போட்டு பிரித்ததுக்கப்புறம் சீலிங் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பேப்பர்ஸ் இருக்கும், ஆணி இருக்கும், கட்டை இருக்கும், காங்கிரீட் ஏதாவது கேப் இருந்து இறங்கி இருந்ததுன்னா அதெல்லாம் கொத்தி எடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு எலக்ட்ரிக்கல் பாக்ஸு, ஊக்கு இந்த இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அதெல்லாம் ரிமூவ் பண்ணி சரி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிங்க்கு கலவை அளந்து போட்டு கரெக்டாக அடித்து அதை சுத்தம் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போது உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கலாம், ஒரு இன்ஜினியர் வந்து நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம்னா எந்த வகையில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத. இதே மாதிரி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்துங்க. நம்மளும் இருக்கோம். நம்ம சென்னையிலேருந்து இன்றைக்கி வந்து பக்காவாக வந்து நிறைய ப்ராஜெக்ட் வந்து பண்ணுறோம். நிறைய வீடுகள் நம்ம வந்து பத்தொம்பது வருஷம் அனுபவம் இருக்குது நம்மளுக்கு. நிறைய வீடுகள் நம்ம வந்து தரமாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் நம்மளையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சென்னை சுற்றி இருக்கிறவங்க பிளான் வேணும், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வேணும், கன்சல்டிங் வேணும். கன்சல்டிங்னா உங்கள்கிட்ட வந்து பொருள் வாங்கி தர முடியும், டீம் இருக்காங்க. நம்மளை வந்து முழுசாக கன்சல்டண்ட்டாக கீழேருந்து மேலே வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு வேலை நடந்துகிட்ருக்கு, இடையில ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு விசிட் பேசிஸில் ஒரு கன்சல்டிங் வேணாலும் நம்ம வந்து உங்களுக்கு பண்ணி தருவோம். உங்கள்கிட்ட வந்து இடம் இருக்குது, லோன் போடுறீங்க, இல்லை பேமெண்ட் இருக்குது, இதை வந்து ஏ டு செட் பண்ணி கொடுத்தோம்னாலும் நம்ம வந்து நம்ம டீம் இருக்காங்க, பண்ணி கொடுத்துடலாம். உங்கள்கிட்ட வந்து பொருள் வாங்கி கொடுக்க நேரம் இருக்குது, ஏ டு செட் டீமோட நீங்கள் வந்து உங்களுடைய கன்சல்டிங்கோட பண்ணி கொடுங்கன்னா நம்ம எந்த வகையில் வேணாலும் நீங்கள் நம்மளை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வகையில் நம்ம வந்து சிறப்பாக ஒரு இதை எக்ஸ்பீரியன்ஸோடு இதை வந்து பண்ணி தருவோம். கட்டுமானத்தில் வந்து நிறைய வீடுகள் நம்ம பண்ணி தரமான அனுபவம் நம்மக்கிட்ட இருக்குது, தரமான ஆட்கள் இருக்காங்க, தரமான பொறியாளர்கள் இருக்காங்க. ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டீமில் வந்து நல்ல அனுபவம் வாய்ந்தவங்க, முப்பது வருஷம் அனுபவம் இருக்கிறவங்க எல்லாம் நம்மக்கிட்ட இருக்காங்க. அதனால் வந்து வரைபடங்கள், வாஸ்து வரைபடங்களாக இருக்கட்டும், கட்டுமானத்துக்கு தேவையான எலிவேஷன் டிராயிங்காக இருக்கட்டும், ஆர்கிடெக்ட் இருக்காங்க. எல்லாருமே ஒரு ஒருங்கிணைஞ்சு ஒரு கூட்டமைப்பாக இந்த இதை வந்து ஒரு உணர்வுபூர்வமாக நம்ம வந்து இதை வந்து உங்களுக்கு ஒரு வீடை வந்து கட்டி கொடுக்குறோம். பில்டிங் ஸ்ட்ராங்கர் ரிலேஷன்ஷிப்ஸ்னு நம்ம சொல்லுவோம். ஒரு ஒரு வீடும் நம்மளுக்கு ஒரு ஒரு சொந்தத்தை உருவாக்குற மாதிரி இந்த வீடுகள்லாம் நம்ம கட்டமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கும் ஒரு தரமான வீடு வேணும், ஒரு நல்ல ஒரு ஒரு பிணைப்பாக இருக்கணும், ஒரு குவாலிட்டி வந்து ஸ்டாண்டர்டாக வரணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா நம்மளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. இதே மாதிரி நம்ம கட்டுமான தளங்கள்லேருந்து உங்களுக்கு தேவையான வீடியோஸ் நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிறோம். பொருட்களை பற்றின வீடியோஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த சைட்டுக்கே தேவையான பொருட்கள் நாங்கள் நிறையா சோர்ஸ் எல்லாம் நான் தேடி டேரெக்டாக போய் இது பண்ணுறோம். டேரெக்டாக ஃப்ரம் மேனுஃபேக்சரர் வந்து நிறைய பொருள் நாங்கள் வாங்குகிறோம். அதை பற்றின வீடியோஸும் நம்ம உங்களுக்கு பண்ணுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.